பார்வதீபதையே அர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நமது திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற பதிகம் திருமுக்கிச்சரம், அதாவது அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயில் பதிகம். சாந்தம் வெந்நீரு என பூசி வெள்ளம் சடை வைத்தவராகாந்த லாரும் வீரல் ஏழையோடு ஆடிய காரணம் ஆய்ந்து கொண்டாங்கு அரியன் நிறைந்தார் ஆரவர் ஆர்கோளோ ஓ வேந்தன் மூக்கி வேந்தன் மூக்கி சரதடிகள் செய்கின்றதோர் மாயமே. திருச்சிற்றம்பலம்.
தமிழ்நாட்டின் மையப்புள்ளியான திருச்சியை கண் திறந்து பார்த்தால் வான்முட்டும் மலைக்கோட்டையும் தரணியை செழிக்க செய்யும் காவிரி பூம்புணலும் நம் மனதை கொள்ளை கொண்டு அழகு தரும். கண்மூடி கற்பனை கண்களை திறந்து பார்த்தால் இரண்டாயிரம் ஆண்டுகால வரலாற்று கதைகள் பேசும். ஆன்மீக திருத்தலங்கள், ஆச்சரியத்தில் உறைய வைக்கும் புடைப்புச் சிற்பங்கள், மாட மாளிகைகள், பூவுலகை உழவு தொழிலால் செழிக்க வைத்த வேளாண் குடிமக்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்ந்த பெருமைமிகு புண்ணிய பூமியாம் திருச்சி பல ஆண்டுகால ஆன்மீக சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. அதில் ஒன்றுதான் உறையூர் பஞ்சவர்ண சுவாமி திருக்கோவில். வருகிற மார்ச் இருபதாம் தேதி இக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இதற்கான திருப்பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டி நடந்து வருகின்றன. சுயம்பு மூர்த்தியாக தோன்றிய சிவபெருமான் ஐந்து கால பூஜையிலும் ஐந்து வண்ணமாக காட்சி தந்து ஐவண்ண நாதராக அருள்பாலிக்கும் அற்புத தரிசனம் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டுள்ள கோவிலில் உள்ள சைக்கிள் சிற்பம் போன்ற கலை மற்றும் ஆன்மீக வடிவமாகவே உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோவில் இருந்து வருகிறது. பஞ்சவர்ண சுவாமி திருக்கோவிலின் சிறப்புகளையும் கோவிலில் அருள்பாலிக்கும் சிவபெருமானை தரிசிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளையுமே இன்று நாம் ஒரு சேர காண இருக்கிறோம். சோழர்களின் தலைநகரமாகிய உறையூரில் கிழக்கு நோக்கிய முகப்பு வாயிலுடன் ஆலயம் அமைந்துள்ளது. கல் மண்டபத்தை தாண்டி ஆலயத்தில் நுழைந்தவுடன் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய நந்தியை காணலாம். கோவிலில் மகா மண்டபம், அர்த்த மண்டபம் கடந்து சென்றால் மூலவர் கருவறை இருக்கிறது. முன்காலத்தில் உறையூர் வந்த படைக்கும் கடவுளான பிரம்மா இத்தலத்து சிவனை வணங்கினார் என்றும், அப்போது சிவன் தன்னிடம் இருந்த பொன்மை, வெண்மை, செம்மை, கருமை, புகைமை ஆகிய ஐந்து நிறங்களை வெளிப்படுத்தினார் என்றும் சொல்லப்படுகிறது. பொன்மை நிலத்திலிருந்து மண்ணும், வெண்மை நிறத்திலிருந்து தண்ணீரும், செம்மையிலிருந்து நெருப்பும், கருமையிலிருந்து காற்றும், புகை நிறத்திலிருந்து ஆகாயமும் வெளிப்படும் என்று பிரம்மாவிடம் கூறினாராம் சிவபெருமான். நீராக திருவானைக்காவலிலும், நிலமாக காஞ்சிபுரத்திலும், நெருப்பாக திருவண்ணாமலையிலும், காற்றாக காளஹஸ்தியிலும், ஆகாயமாக சிதம்பரத்திலும் காட்சியளித்து அருள் புரியும் சிவபெருமான் ஐந்து பூதங்களையும் ஒன்றாக உள்ளடக்கி இங்கே உறைவதால் இந்த ஊருக்கு உறையூர் என்றும் சுவாமிக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் என்றும் பெயர் ஏற்பட்டது. நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் என்று இவரை பற்றியே மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் பாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது என்று ஆச்சரியத்துடன் கூறுகிறார்கள் இப்பகுதி ஆன்மீக பெரியவர்கள். அது மட்டுமில்லாமல் இத்தலத்திற்கு வேத ஆகமம் மற்றும் புராணங்களில் வல்லவராக விளங்கிய உதங்க முனிவர் என்பவர் தன் மனைவி பிரபையுடன் கங்கையில் நீராடிய போது அவரை ஒரு முதலை இழுத்து சென்று சின்னாபின்னப்படுத்தியது. வாழ்வின் நிலையை உணர்ந்த முனிவர் என்றாலும் கூட அவரது மனம் தன் மனைவி தண்ணீருக்குள் இழுத்துச் செல்லப்பட்ட நிகழ்ச்சியால் வாழ்வின் நிலையை உணர்ந்த முனிவர் என்றாலும் கூட அவரது மனம் இந்நிகழ்ச்சியால் அலைந்து தத்தளித்தது. மன நிம்மதிக்காக அவர் உறையூர் வந்து சிவனை வழிபட்டார். காலை வழிபாட்டில் ரத்னலிங்கமாகவும், உச்சிகால வழிபாட்டில் ஸ்படிகலிங்கமாகவும், மாலை வழிபாட்டில் பொன்லிங்கமாகவும், முதல் ஜாம வழிபாட்டில் வைரலிங்கமாகவும், அர்த்த ஜாம வழிபாட்டில் சித்திரலிங்கமாகவும் சிவன் உதங்க முனிவருக்கு காட்சியளித்ததால் இத்தலத்து மூலவர் பஞ்சவர்ணேஸ்வரர் எனப்பட்டார். ஆடி பௌர்ணமியில் உதங்க முனிவருக்கு ஐந்து வண்ணம் காட்டியதாக வரலாறு என்பதால் அன்றைய தினம் இத்தலத்து சிவபெருமானை தரிசிப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. மேலும் தோஷ நிவர்த்தி செய்வதற்கு இத்தலமே மிகவும் பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. பைரவர், சனி பகவான், சூரியன் ஆகியோர் ஒரே சன்னதியில் வீற்றிருப்பதால் கிரக தோஷ நிவர்த்திக்கு இது ஏற்ற தலமாகும் என்றும் கூறுகிறார்கள். தேய்பிறை அஷ்டமி திதிகளில் பைரவருக்கு அபிஷேகம் நடக்கிறது. உலகில் எந்த இடத்தில் சிவபூஜை சிவ தரிசனம் செய்தாலும் இத்தலத்து இறைவனை வந்தடையும் என்பது ஐதீகம். சாபம், பாவம், தோஷம் ஆகியவற்றிலிருந்து நிவர்த்தி தருபவராக சிவபெருமான் உள்ளார். இங்கு அம்பாள் காந்திமதி மற்றும் பஞ்சமுக விநாயகரும் தரிசனம் தருகின்றனர். இக்கோவில் வரலாற்றுடன் சேவலுக்கு தொடர்பு இருக்கிறது என்றும் இப்பகுதியினர் சொல்கிறார்கள். அதற்கு சங்க காலத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வை எடுத்துக்காட்டாகவும் கூறுகிறார்கள். சோழ அரசர் ஒருவர் முன்பொரு காலத்தில் யானை மேல் இப்பகுதியில் உலா வந்தபோது அவர் வந்த யானைக்கு மதம் பிடித்தது. அரசனும் சேவகனும் செய்வதறியாது திகைத்தனர். அப்போது கோழி ஒன்று தன் குரல் எழுப்பி வந்து பட்டத்து யானையின் மத்தகத்தின் மேல் தன் மூக்கினால் கொத்தியதும் மதம் அடங்கிய யானை தன் பழைய நிலையை அடைந்தது. யானையை அடக்கிய கோழி ஒரு வில்வ மரத்தடியில் சென்று மறைந்தது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சிவலிங்கம் இருக்க கண்ட மன்னன் சிவனே தன்னையும் மக்களையும் யானையிடமிருந்து காப்பாற்றியதாக கருதி அவருக்கு கோவில் எழுப்பினார். பலம் வாய்ந்தவர்கள் துன்புறுத்தும் போது யானையை கோழி அடக்கியது போல அவர்களை அடக்கும் பலத்தை இத்தலத்து பஞ்சவர்ணேஸ்வரர் தருகிறார் என்பதால் இத்தலத்தில் வழிபடுபவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்பதாலும் இது திருமுக்தீஸ்வரம் என்றும் பெயர் பெற்றது. பார்க்க பார்க்க கண்கொள்ளா காட்சி தரும் புடைப்புச் சிற்பங்கள் ஒரு பக்கம், கேட்க கேட்க விழி விரியும் வரலாற்று ஆச்சரியங்கள் ஒரு பக்கம், சாபம், பாவம், தோஷம் ஆகியவற்றிலிருந்து நிவர்த்தி அளித்து நமக்கு நிம்மதி தருபவராக விளங்கும் திருச்சி உறையூர் பஞ்சவர்ண சுவாமி திருக்கோவிலுக்கு வாய்ப்பிருந்தால் ஒரு முறை வந்து வழிபட்டு உங்கள் வாழ்வில் மேன்மையடையுங்கள்.